தாய் மாமாவாக மாறிய 96 பட நடிகர். 40 வயதை தாண்டி குழந்தைக்கு ஆசைப்படும் வனிதா. 96 படத்தில் இளம் வயது ராமாக நடித்து கௌரி சங்கரை ரொமான்ஸ் செய்த ஆதித்யா பாஸ்கரின் பதிவு ரசிகர்களின் கவனத்திற்கு சென்றுள்ளது. டப்பிங் ஆர்டிஸ்ட், சீரியல் நடிகர், சினிமாவில் காமெடி நடிகனாக வலம் வருபவர் தான் நடிகர் MS Bhaskar. இவர் கடந்த காலங்களில் குணசித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லத்தனத்திலும் தனது நடிப்பால் ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்து வருகின்றார். லப்பர் பந்து படத்துக்கு முன்னதாக ஹரிஸ் கல்யாணுக்கு வெற்றியை தந்த பார்க்கிங் படத்தில் MS பாஸ்கரின் நடிப்பு மிரட்டலாக இருந்தது. அவரது மகள் ஐஸ்வர்யா பாஸ்கர் டப்பிங் ஆர்டிஸ்டாக பணியாற்றி வருகின்றார். அவருக்கு ஆதித்யா பாஸ்கர் என்ற மகனும் இருக்கின்றார். இவர் துணை நடிகராகவும் வெப் சீரிகளில் நாயகராகவும் நடிக்கின்றார். நடிப்பு ரதத்திலேயே ஊறி கிடக்கும் நிலையில் பிரேம்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, த்ரிஷா நடித்த சூப்பர்ஹிட்டான 96 படத்தில் இளம் வயது ராம் கதாபாத்திரத்தில் அறிமுகமானவர் தான் நடிகர் ஆதித்யா பாஸ்கர். இதனைத் தொடர்ந்து Vendhu Thanindha Kaadu, Jigarthanda, XXX, hot iSmart மற்றும் ட்ரிபிள் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இந்நிலையில் ஐஸ்வர்யா பாஸ்கருக்கு திருமணமாகி அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அந்த குழந்தைக்கு வீட்டார் அனைவரும் ஒன்று கூடி அகிரா என பெயர் வைத்துள்ளனர். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தனது மருமகனின் பெயரை தனது மார்புக்கு கீழே பச்சை குத்திக் கொண்டே ஆதித்யா பாஸ்கர் அந்த டாட்டூவை காட்டியபடியும் மருமகளை கையில் ஏந்தி கொண்டும் இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அத்துடன் என்னோட மருமகள் இதை படித்து பார்க்கும் அளவுக்கு வளர்ந்த பின்னர் பண்ணுவார் என்று பார்க்க ரொம்பவே ஆவலாக உள்ளேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தியானது சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகியுள்ளது. ரசிகர்களும் குடும்பத்தினரும் பொங்கல் வாழ்த்தும் தெரிவித்து வருகின்றனர். 40 வயதை தாண்டி குழந்தைக்காக ஆசைப்படும் பெண்ணின் கதையை வனிதா விஜயகுமார் கதையாக எடுத்த படத்தின் பிரம்மோ சற்று முன்னர் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் சாதித்த விஜயகுமாரின் மகள்களில் ஒருவர் தான் நடிகை வனிதா விஜயகுமார். இவர் தமிழ் சினிமாவில் நடித்தது சில படங்கள் என்றாலும் இவரின் பெயரை கேட்டாலே ரசிகர்கள் குசியாகி விடுகின்றார்கள். முதல் படமே தளபதியுடன் சந்திரலேகா எனும் திரைப்படத்தில் நடித்து பிரபலமாகியிருந்தார். தொடர்ந்து சினிமாவில் டாப் நடிகையாக வலம் வருவார் என எதிர்பார்த்த பொழுது திடீரென திருமணம் செய்து கொண்டு கடந்த 2000 ஆண்டு ஆகாஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் ஸ்ரீஹரி மற்றும் யோவிதா என்ற இரு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். பின்னர் ஆகாஷை விவாகரத்து செய்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆனந்த் என்ற தொழிலதிபரை மணந்தார். இருவருக்கும் ஜெயனிதா என்ற மகன் இருக்கின்றார். இவருக்கு ஜெயனிதா என்ற மகள் இருக்கின்றார். 3 பிள்ளைகள் இருந்தாலும் மகன் விஜய்கரியை அவரின் தந்தை ஆகாசுடன் இருக்கின்றார். இதனிடையே பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியின் மூலம் மீடியா துறைக்குள் என்ட்ரி கொடுத்த வனிதா கடந்த 2020ஆம் ஆண்டு பீட்டர் பால் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சில மாதங்களுக்கு முன்னர் அவருடன் ஏற்பட்ட மோதலால் அவரையும் பிரிந்து விட்டார். இந்த நிலையில் வனிதா விஜயகுமார் மற்றும் டிராபெட் மாஸ்டர் இணைந்து நடிக்கும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படத்துக்கான பிரமோ சற்று முன்னர் வெளியாகியுள்ளது.
இந்த திரைப்படத்தில் சின்னத்திரையில் இருக்கும் பல பிரபலங்கள் இணைந்திருக்கின்றார்கள். 40 வயதை தாண்டிய பெண் ஒருவர் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படும் கதையை கருவாக வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் சர்ச்சை நாயகியாக வலம் வரும் வனிதாவிற்கு இந்த திரைப்படம் என்ன மாதிரியான வரவேற்பை கொடுக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.